அதான் சொன்ன மாதிரி முதல்ல எஸ்ஆர்எம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் எஸ்ஆர்எம் ஸ்டாஃபுக்கும் எஸ்ஆர்எம் ஆசிரியர்களுக்கும் இந்த காலேஜ் சார்ந்த அத்தனை பேர் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் சென்னையிலையும் சரி எந்த ஊர்லேயும் சரி கேட்ட உடனே வந்து வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துல வந்து எல்லாரும் சந்திக்க சந்திக்கணும்னு சொல்லும் போது ஏன்னு கேட்கல, வெளியில தான் கேட்டாங்க. அவங்க வந்து இப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார்னு. அவங்க அவங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சின்ட்டு. ஏன்னா இந்த இந்த காலேஜில் வந்து பசங்க மத்தியில் அவங்க மத்தியில் வந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் மத்தியில் அவங்கள சந்திச்சுட்டு நம்ம ரிலீஸ் வேலைகள் போனோம்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட போவோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா துறையிலையும் முன் முன்னாடி குத்துறது பின்னாடி குத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் காலேஜுக்குள்ளே வந்தால் எல்லாத்தையும் மறந்து ஒரு குழந்தையா ஒரு ஒரு இளைஞனா வந்து எல்லாமே பாசிட்டிவாக எல்லாருக்கும் நன்மை நன் நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட வீட்டுக்கு போகிறது தான் எனக்கு நம்பிக்கை. அதனால தான் எப்போவுமே ஒரு இடத்துல எங்கேயோ உட்காந்து ஒரு பா ஒரு ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை ஒரு கேமரா முன்னாடி வந்து எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா உங்களால தான் வந்து அவள்தான் விஷால் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து கதை சொன்னதுக்கப்புறம் வந்து சார் ஏற்கனவே பிரச்சனை, இதில் வேறு இன்னொரு பிரச்சனை தூக்கி சுமக்குறீங்க, எதுக்கு சார் வேணாம் சார்னு. எனக்கு கண்டென்ட் ரொம்ப பிடிக்குங்க. அந்த ஆதிக்கின்ற பையன் வந்து மார்க்கண்டின்னு ஒரு திரைப்படம் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பேசுனவங்க அத்தனை பேரும் அவங்க பின்னாடி வரிசையில் நிற்பீங்க டேட்டுக்காகன்னு. இப்படி அப்படி தான் நடக்குது. ஸோ மார்க் ஆண்டனியில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஆண்டனியா ஒரு டிசிப்ளினான டான்ஸ் ஆட்டம் இருந்த என்ன நீங்க வந்து தியேட்டருக்கு போய் அந்த படத்தை எவ்வளோ பெரிய வெற்றியாக்கி சேட்டலைட்லேயும் சரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் சரி எங்கிட்டு போனாலும் வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ்ன்ற ஒரு வார்த்தை வந்து எத்தனையோ வருஷங்கள் கழிச்சு கேட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து சார் கரெக்ட் சார், நீங்கள் சொன்னது கரெக்ட் சார், அந்த அந்த பையன் நல்ல பையன் சார் அப்படின்னு திரும்ப இதுதான் சினிமா, இதுதான் உலகம், நீங்களும் நிறைய கற்றுக்கணும் அந்த விஷயத்துல. ஏன்னா ஒரு நான் என்னை பற்றி பேசுறதை விட இப்போ மேடையில் வந்து சில நபர்கள் வந்து பண்ணாங்க. முக்கியமாக வந்து அந்த பெண்கள் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தங்கச்சிங்க டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் அந்த தம்பிங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அது போக வந்து ஒரு தம்பி வந்து சிலம்பாட்டம் ஆடினா ஆடினாப்புல அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்றது நான் அங்கிட்டு உட்காந்து நான் பார்த்தேன். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான், அந்த தண்ணி சிந்தாம அந்த ஒரு விஷயத்த பண்ணா சத்தியமா வந்து எத்தனை வருஷத்தோட பயிற்சி, அவனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. இந்த விஷாலை விட அவன் தான் இன்னைக்கு சிறந்த கலைஞன். இந்த மேடையில இந்த இந்த அரங்கத்துல இருக்கிற சிறந்த கலைஞன் அவன் தான். அந்த பையனை தயவு செய்து கொஞ்சம் வர சொல்லுங்க. டான்ஸ் ஆடின பசங்களும் டான்ஸ் ஆடின அந்த தங்கச்சிங்களும் எல்லாரும் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Thirumurugan sir, இங்க வாங்க sir. Thirumurugan from Pondicherry, from Pondicherry.
அப்பா அம்மா காலில் மட்டும் நீ விழ, தயவு செஞ்சு யார் காலையும் விழாத. நான் ஒன்றும் அந்த கட்சி அந்த கட்சி சார்ந்தவன் கிடையாது. நீ உன் அப்பா அம்மா அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட நீ நல்லா இருக்கணும். நீ பெரிய விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஒரு விஷயம் மட்டும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தேன். அந்த தண்ணியை குடிச்சாப்புல சிந்தாம, அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சப்னா சொன்னதுக்கப்புறம் போய் அவரோட பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அப்பதான் மூச்சு திணறல் தெரிஞ்சுது அவனுக்கு. அது வரைக்கும் வந்து அது வரைக்கும் வந்து ரொம்ப, அதாவது யாரை சந்தோஷப்படுத்துறது, விஷாலையா, ஹரிசாரியா, எஸ்ஆர்எம் காலேஜ் சேர்மனியா, இல்லை யார் இங்கிட்டு வந்திருக்கிறவங்க அத்தனை பேரா, இல்லை நான் என் திறமையை நான் காட்டணும், இந்த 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 அரங்கம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு இந்த மேடை எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு நினைச்சு அவன் பண்ணியிருக்கான். போயிட்டு அங்கிட்டு போய் ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சு அதுக்கப்புறம் அவன் he gathered himself up and then he took his material and went. Hats off to that boy. பெரிய ஃபியூச்சர் இருக்கு. இந்த சிலம்பாட்டத்துக்கும் பெரிய ஃபியூச்சர் இருக்கு. அது அப்புறம் சொல்றேன். ஏன்னா எங்க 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 அறக்கட்டளை சார்பா வந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம் எப்பவுமே. அதுக்கு என்னோட நண்பர்கள் நிறைய பேர் எங்கிட்ட வந்திருக்காங்க. திரு சண்முகம் சாரு, திரு என் தம்பி யோகேந்திரானு எல்லாரும் வந்து நாங்க ஒன்று ஒன்று யோசிச்சு வச்சிருக்கோம். அது அப்புறம் சொல்றோம். ஏன்னா இப்ப சொல்லிட்டோம்னா.